Hello friends, welcome to Nellai lovers.
கொட்டும் மழை காலம் ஆப்பம் விற்க போனேன். பனியடிக்கும் நேரம் ஜூஸ் விற்க போனேன். தப்பு கணக்கை போட்டு தவித்தேன் மங்கையே ஞான மங்கையே.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் செல்வம் பெருக சில எளிய வழிமுறைகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எந்த கிழமையில வீட்டில் அரிசி வாங்கினோன்னா நமக்கு வீட்டில் செல்வம் பெருகி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது என்ன கிழமை அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக அனைவரது வீட்டிலும் கண்டிப்பாக மாதம் ஒரு முறை அரிசி வாங்குவோம் அல்லது வாரத்திற்கு ஒரு முறையாவது அரிசி வாங்குவோம். இது அவர்களது வருமானத்தை பொறுத்தது. இருப்பினும் அந்த அரிசியை கூட வாங்க முடியாத அளவிற்கு சில வீடுகளில் கஷ்டம் இருக்கும். அங்குதான் பிரச்சனை இருக்கிறது. ஆன்மீக சாஸ்திரப்படி பொதுவாக அரிசி வாங்குவதற்கென்று ஒரு தினம் இருக்கிறது. அந்த தினத்தில் நாம் அரிசி வாங்கினோம் என்றால் வீட்டில் செல்வம் பெருகும். சரி, அரிசி எந்த கிழமையில் வாங்கினால் செல்வம் பெருகும் என்பதை பற்றி அறியலாம் வாங்க. பசியை போக்கக்கூடிய இந்த அரிசியை நம் வெள்ளிக்கிழமை அன்று வாங்கினால் வீட்டில் செல்வம் பெருகும். ஆக மாதம் மாதம் அரிசி வாங்குபவராக இருந்தாலும் சரி, வாரம் வாரம் அரிசியை வாங்குபவர்களாக இருந்தாலும் சரி, அந்த அரிசியை வெள்ளிக்கிழமை மட்டுமே வாங்க வேண்டும். இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் பின்பற்றினால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வ வளம் பெருகும், மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகிக் கொண்டே இருக்கும். கூடவே கடன் பிரச்சனையும் தீரும். அதே போல் அரிசி பானையை அலமாரியின் மேல் வைக்க வேண்டாம், தரையிலேயே வைக்கவும். மேலும் அரிசியை அளக்க பயன்படுத்தப்படும் ஆலாக்கில் சாஸ்திரப்படி 2-3 அரிசிகள் இருக்க வேண்டும். அதை நம் காலியாக ஒரு பொழுதும் வைக்கக்கூடாது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், அரிசி வாங்க உகந்த நாள் என்னது அப்படிங்கிறது இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி வெள்ளிக்கிழமை அரிசி வாங்கி நம்ம வீட்டில் செல்வம் வள பெருக வகை செய்வோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட ஃபஸ்ட்டில் பார்த்த பாட்டோட ஃபஸ்ட் லைன் என்னென்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? நீங்கள் கண்டுபிடிச்சது கரெக்டானு செக் பண்ணலாமா?
என்ன நினைச்சேன் பாட்டு படிச்சேன் சிங்கமே ஞான சிங்கமே, ஒன்னு நினைச்சேன் பாட்டு படிச்சேன்.
Thanks for வாட்சிங். பாய்.